ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து குலதெய்வத்தை வழிபாடு செய்வது சிறப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சிறப்பு. குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்கு வந்து வாழ்க்கையில் கண்டிப்பாக வேண்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்பா, அப்பாவுக்கு அப்பா, அவருக்கு அப்பா, அவருக்கு அப்பா அப்படின்னு சொல்லி ஒரு நாலு அஞ்சு ஆறு ஏழு தலைமுறையாக வழிபாடு செய்த தெய்வங்க தான் குலதெய்வம். நம்ம குலத்தை காக்கிற தெய்வம் குலதெய்வம். ஆனால் அந்த குலதெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னாச்சுன்னா முதல்ல நம்ம ஜாதகத்தில் வந்து அந்த குலதெய்வத்துக்கு உண்டான கிரகங்கள் வந்து கெட்டு போகாமல் இருக்க வேண்டும். குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானம் கெட்டு போய் குலதெய்வத்துக்கு உண்டான கிரகம் கெட்டு போய் இருந்தால் நீங்கள் எவ்வளவு தான் நீங்கள் போய் சாமி கும்பிட்டாலும் சரி, இறைவனுக்கு அபிஷேகம் செஞ்சாலும் சரி, கிடா வெட்டி பொங்கல் வச்சு என்ன செஞ்சாலும் சரி, அங்கே இருந்து உங்களுக்கு வந்து ஒருவித பலன் கிடைக்காது. அடியேன்னு உணர்ந்த விஷயம். எனக்கும் ஒரு குலதெய்வம் இருக்கும்ல, நானும் போயிட்டு வந்திருப்பேன்ல, எனக்கும் அந்த தெய்வங்கள் சில விஷயங்கள் உணர்த்தும்ல, அடியேன்னு உணர்ந்த விஷயங்கள் அனுபவத்தில் நான் எடுத்துட்ட விஷயத்தை தான் நான் தெளிவாக கொடுத்துட்டு இருக்கிறேன் உங்களுக்கு. இது என்னுடைய கருத்து மட்டும் அல்லாது என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயமே இதுதான். அப்போ ஒருத்தருக்கு வந்து குலதெய்வம் கெட்டு போச்சு, கெட்டு போன விஷயத்தை நம்ம எப்படி போய் நம்ம மறுபடியும் மறுபடியும் போய் தூண்டும் போது அதனால பிரச்சனை தான் வருமே தவிர அதனால யோகம் இருக்காது. அப்போ நம்ம ஜாதகப்படி குலதெய்வத்தை வழிபாடு செய்யணுமா வேண்டாமா, பொங்கல் வைக்கணுமா வேண்டாமா, கிடா வெட்டணுமா வேண்டாமா, அந்த தெய்வத்துக்கு கோயில் போகணுமா வேண்டாமான்னு முதல்ல நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க, முடிவு பண்ணிக்கோங்க. முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் போய் நீங்கள் போய் அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. அப்பத்தான் அந்த தெய்வம் வந்து உங்களுக்கு ஓடி வந்து வரம் கொடுக்குமே தவிர உங்கள் ஜாதக கட்டத்தில் வந்து அந்த அமைப்பு இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் அசையவே முடியாது. உதாரணமாக சொல்லிடுறேன், எல்லாருமே வந்து ஒரே தொழிலை செய்கிறாங்களா? இல்லை இல்லை. ஒருத்தர் ஜோதிடராக இருக்கிறாரு, ஒருத்தர் வந்து சிஎம்மாக இருக்காங்க, ஒரு வந்து அமை அமைச்சராக இருக்கிறாங்க, எம்எல்ஏ இருக்கிறாங்க. பதவியிலேயே நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஏன் எல்லாருக்கும் ஒரே பதவி இருக்கலாமே, ஏன் மாறி மாறி இருக்குது? உங்கள் ஜாதகப்படி நீங்கள் எங்கே எதை அனுபவிக்கணும் விதி இருக்கோ அதான் நம்ம அனுபவிக்கிறோம். இதே கான்செப்ட் தாங்க அது. பத்தாம் இடம் தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்பு. பத்தாம் இடத்துக்கு உண்டான அமைப்பு என்ன? ஜீவனம் பண்ணுற உண்டான அமைப்பில் வந்து ஒருத்தர் வியாபாரம் பண்ணுறாங்க. இப்போ ஏற்கனவே மேலே சொன்ன மாதிரி வியாபாரம் பண்ணுறது, அமைச்சராக இருக்குது, இல்லை எல்லாமே இருக்குல்ல. எல்லாருமே ஒரே தொழில் செய்கிறதில்ல. அப்போ அங்கேயே வந்து கிரகங்கள் தன்னுடைய நிறத்தை மாற்றி மாற்றி செய்கிற மாதிரி. ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது குலதெய்வம். உங்களுடைய ராசி மற்றும் லக்கணத்திற்கு, ராசிக்கு லக்கணத்திற்கும் ரெண்டு கணக்கெடுக்கணும். ராசி லக்கணம் ஒரு போல இருந்தால் பிரச்சனை இல்லை. ராசி லக்கணம் வேற வேற வரும்போது ராசிப்படி ஐந்தாம் இடமும் லக்கணப்படி ஐந்தாம் இடமும், சரிங்களா? காலதேவ கணக்குப்படி சிம்ம ராசியும் ஒருவர் ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தால் நீங்கள் குலதெய்வம் மட்டும் இல்லை, நீங்கள் கும்பிட்றதே வேஸ்ட். நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா வர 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 பிரச்சனை தான். கோயிலில் நிற்கும்போது பிரச்சனை, வந்தவொடனே பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதையும் தெளிவாக சொல்லிடுறேன். ராசிக்கும் லக்கணத்திற்கும் ஐந்தாம் அதிபதி குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானாதிபதி. அந்த ஸ்தானத்தில் வந்து ஐந்தாம் இடத்துல வந்து பாவக்கிரகங்கள் ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, மாரகாதிபதி, பாதகாதிபதி, கருமாதிபதி இருந்தால் கூட பிரச்சனை.
அஞ்சாம் இடத்துல வந்து பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கர்மாதிபதி இருந்தாலும் நீங்கள் போய் வழிபாடு செய்ய முடியாது. ஆறு எட்டு பாதகம் மாரகம் கர்மம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்து ஒரு கிரகங்கள் போய் அங்கே உட்காரும் பொழுது அங்கே குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானம் அடிபட்டு போச்சு. அப்போ உங்கள் குலதெய்வம் கோவில் இருக்குது, ஆனால் சில சிக்கலில் சில பிரச்சனைகளை வந்து அந்த கோவில் வழிபாடு இல்லாமல் பாழடைஞ்சு கிடக்குன்னு அர்த்தம். சரி, அந்த ஸ்தானத்துக்கு அதிபதி எங்கேயோ ஒரு பக்கம் வலுவாக இருக்கிறாரு, குலதெய்வம் இருக்குது, ஆனால் பூஜை இல்லாமல் இருக்கிறது. சரி, அந்த ஐந்தாம் அதிபதியை கெட்டு போயிட்டாரு, முடிஞ்சு போச்சு, கோவில் இருக்குது, யாருமே கண்டுக்கல, பூட்டி சாவி எடுத்துட்டாங்க, அவ்வளோதான். இப்படி கணக்கெடுத்து பார்த்துட்டு அதை வழிபாடு செய்யறதுக்கு வேண்டாமா வேண்டாமா வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறதுக்கு இன்னொரு கான்செப்ட். சிம்ம ராசியை பாருங்க. சிம்ம ராசியை பார்க்கும்போது சிம்ம ராசியில வந்து கெட்ட கிரகங்கள் இருந்தால் ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் இருந்தாலும் தெய்வ வழிபாடுக்கு குலதெய்வ வழிபாடுக்கு உங்கள் அனுக்கிரகம் இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா காலதேவனுக்கு அஞ்சாம் அதிபதி, இந்த பிரபஞ்சத்துக்கே அவர் குலதெய்வம். இந்த பிரபஞ்சத்துக்கு குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதியும் உங்களுடைய ராசி மற்றும் லக்கணத்திற்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானமும் பாவக்கிரகங்கள் ஆளுமை இல்லாமல் சுபக்கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில், அதாவது அஞ்சாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, லக்னாதிபதி, இந்த மாதிரி ஒரு கிரகங்கள் ஒன்று நாலு ஏழு பத்து அல்ல, ஒன்று நாலு ஏழு ஒன்று அஞ்சு ஒன்பது இது போன்ற கிரகங்கள் எந்தவித பாதகம் மாரகம் சம்பந்தம் இல்லாமல் இருக்கிற அன்பர்கள் போய் கோயிலில் போய் வழிபாடு செஞ்சீங்கன்னா குலதெய்வம் அப்போதாங்க அவங்க போட்டி போட்டியாக பணத்தையும் கொடுக்கும், எந்த பிரச்சனையும் தீர்த்தும் கொடுக்கும். அது இல்லாமல் நம்ம போய் நம்ம ஜாதகத்தில் சிம்ம ராசியும் கெட்டு போச்சு, ராசிப்படி அஞ்சாம் இடமும் கெட்டு போச்சு, லக்கணப்படி அஞ்சாம் இடமும் கெட்டு போய் ஐந்தாம் இடத்து அதிபதிகளும் கெட்டு போயிருந்தால் குலதெய்வம் மட்டுமில்லை, நீங்கள் அந்த குலதெய்வம் அந்த பக்கத்தில் போகவே உங்களுக்கு அந்த தெய்வமே தெரியாது, போக முடியாதுங்கிற வேற, குலதெய்வமே தெரியாது. குலதெய்வத்தை நீங்கள் நினைச்சாலே உங்கள் மண்டை சூடாயிரும். அந்த தெய்வத்தை மனசன் கும்பிடாடா போங்கடா அப்படின்னு பேசுகிற அளவுக்கு உங்கள் மன தன்னை போல உங்கள் உடம்பு சூடாயிரும். ஏன்னா கெட்டுப்போன அமைப்பு. சில ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி மட்டும் கெட்டு போயிருக்கும். ஆனால் ராசி இலக்கணத்துக்கு உங்கள் ராசி இலக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடம் வலுவாக இருக்கும், ஐந்தாம் அதிபதியும் நல்லா சிறப்பாக இருப்பார். ஆனால் சிம்ம ராசி மட்டும் கெட்டு போயிருக்கும். அப்போ இவங்க எப்படி வழிபாடு செய்ய முடியும்? இவங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சிம்ம ராசி கெட்டு போச்சு அப்படின்னாலே நீங்கள் எந்த ஒரு சூழலையும் வந்து அந்த கோவிலை அடிக்கடி போய் வழிபாடு செய்ய முடியாது. சரி, அடிக்கடி போய் வழிபாடு நாங்கள் செய்கிறோம், சிம்ம ராசி கெட்டு போச்சு, வேற எங்கள் என் குலதெய்வத்துக்கு உண்டான அமைப்பு சிறப்பாக இருக்கிற வழிபாடு செய்கிறோம், அங்கே நீங்கள் போயிட்டு வந்தாலும் பாதி நற்பலன் நடக்கும், பாதி கெடுபலன் இருக்கும். அனுபவத்தில் உணர்ந்த விஷயம் செஞ்சு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள்.
சிம்ம ராசி கெட்டு போச்சு, சிம்ம ராசி அதிபதி சூரியன் கெட்டு போயிட்டாரு. நீங்கள் போய் குலதெய்வத்துக்கு உண்டான கோயிலை வழிபாடு செய்றீங்க, குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானம் வலுவாக இருக்குது. ஆனால் போனால் ஆறு மாதம் தொழில் நல்லா இருக்கும், ஆறு மாதம் கஷ்டமாக இருக்கும். இது அப்படியே நீங்கள் பிரித்து பிரித்து பார்த்துக்குங்க. ஒரு மாதத்தில் வந்து பதினஞ்சா நல்லாயிருக்கும், பதினஞ்சா நல்லா இருக்காது. ஒரு நல்லது நடந்தால் ஒரு கெட்டது நடக்கும். அப்போ குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் பிரச்சனை. அதே சமயத்தில் சிம்ம ராசி நல்லா இருக்குது, குலதெய்வத்துக்கு படி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிப்படி ஐந்தாம் இடம் சிறப்பாக இருக்குது. ஆனால் லக்கணப்படி அஞ்சாம் இடம் சரியில்லை அப்படின்னு வச்சுங்களா. ராசி லக்கணம் ஒன்றா வந்தால் தானே ஒரே குலதெய்வம் ஒரு ஸ்தானமாக வருது. உங்களுக்கு வந்து ராசிப்படி அஞ்சாம் இடமும் லக்கணப்படி அஞ்சாம் இடங்கும் போது ரெண்டு ஸ்தானம் வந்துடுது. அதாவது ரெண்டு ஸ்தானம் அப்படிங்கும்போது வலது கை ஒன்று இடது கை ஒன்று கணக்கு எடுத்துக்கோங்க. வலது கைக்கு உண்டான சூரியன் சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்து அந்த கிரகம் வலுவாக இருக்குது. அதாவது காலதேவனுக்கு ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த குலதெய்வ ஸ்தானம் வந்து வலுவாக இருக்கும் பட்சத்தில், அப்படியே லக்கணப்படி வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானம் வலுவாக இருக்குது. ராசிப்படி அந்த குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானம் வலுவாக இல்லை என்றால் அந்த கோவிலுக்கு போகிறதுக்கு உங்கள் மனம் ஏங்க, அந்த கோயிலுக்கு அப்புறம் போகலாம், இப்போ போய் என்ன பிடுங்கிறது, இப்படி மனம் மாறும். சரி, லக்கணப்படி அஞ்சாம் இடம் கெட்டு போச்சுன்னு வைங்களாம், அப்போ உங்க சிந்தனை வந்து கோயிலுக்கு போகணுங்கிற அந்த எண்ணங்கள் வராது. யாராவது கஷ்டப்படுத்தி கட்டாயப்படுத்தி அவங்க கூட்டு போனால் அந்த கோயிலுக்கு போவீங்க. ஆனால் நல்லா இருக்குமா? பரவாயில்லாமல் இருக்கும், அவ்வளோதான். சிறப்பாக இருக்குமான்னு சொல்ல மாட்டேன், சிறப்பாக இருக்காது. அந்த ஒன்று அஞ்சு ஒம்பது ஒன்று நாலு ஏழு லக்கணம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்து கிரகங்கள் வந்து பாதகம் மாரகம் ஆறு எட்டு தொடர்பு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தாங்க தெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும், குலதெய்வ அனுக்கிரகம். மற்றபடி நீங்கள் வந்து ஐந்தாம் இடம் கெட்டு போச்சு, அப்போ நம்மளுக்கு வந்து தெய்வ வழிபாடே இல்லையான்னு கணக்கெடுக்க வேண்டாம். அஞ்சாம் இடம் கெட்டு போச்சு, உங்கள் வழி சரி இல்லை அப்படின்னாலே கெட்டு போன விஷயத்தை நீங்கள் மறுபடியும் மறுபடியும் தோண்டாமல் அஞ்சுக்கு அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம் இஷ்ட தெய்வம், சரிங்களா? இஷ்ட தெய்வம் பாகிஸ்தானத்துக்கு உண்டான தெய்வம், உங்களை காக்கும் தெய்வம், அதுவும் காக்கும் தெய்வம் தான். இது குலத்தை காக்கும் தெய்வம், அதுவும் உங்களுக்கு உங்கள் குலத்தை காக்கும். ஏன்னா அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த குலதெய்வ ஸ்தானத்துக்கு அது ஐந்தாம் இடமாக வரும். அஞ்சுக்கு அஞ்சு ஒன்பதாம் இடம், அந்த ஒன்பதாம் இடம் என்று பாகிஸ்தானத்துக்கு உண்டான தெய்வத்தை கெட்டியா பிடிச்சிக்குங்க. குலதெய்வ அனுக்கிரகமும் உங்களுக்கு அது மூலமாக வரும். கெட்டு போன தெய்வம் உங்களுக்கு நேரடியாக கொடுக்காது. ஆனால் அந்த இஷ்ட தெய்வம் வழியாக பின்னால் மறைந்திருந்து என்ன கும்பிட்றதுக்கு யோகியதை இல்லாமல் உட்காந்துருக்கானப்பா, உன்னை வந்து கும்பிட்றான்ல, நான் கொடுக்குற விஷயத்த நீ கொடுக்குற மாதிரியே கொடுத்துக்க, நான் உனக்கு கொடுக்குறேன், அதை வாங்கி நீ கொடுக்குற மாதிரியே கொடுத்து நீ பேரும் புகழும் வாங்கிக்க. அவனை பொறுத்த வகையில் நான் நான் கொடுக்கல, குலதெய்வம் தரல அப்படிங்கிற மனநிலையை நான் இருந்துக்கிறேன். ஆனால் நீ கொடுத்து என் குடும்ப வம்சத்தை வாழ வை, நல்லா கேட்டுக்குங்க, நீ கொடுத்து என் என் குலத்தை வாழ வை, என் குல மக்களை வாழ வை, அதுக்கு காரணம் நீயா இருந்தாலும் பரவாயில்லை, என் பேர் சொல்ல வேண்டாம், நீ அதை வந்து அந்த அந்த பக்க அந்த குலத்தை வாழ வைக்கிறதுக்கு என்னென்ன கொடுப்பியோ கொடுன்னு சொல்லி தெய்வங்கள் அங்கே இருக்குமே தவிர கோவிலில் இருக்க போகும் உங்களுக்கு அந்த குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது அந்த அந்த அனுக்கிரகம் கிடைக்காது. அடியேன் என் தாயின் திருத்தலத்தில் இருந்து நான் உணர்ந்த விஷயங்கள், எனக்கு அடிக்கடி உணர்ற விஷயங்கள் இதுதான். என்னப்பா இவன் டெய்லி உணர்றேன் உணர்றேன் உணர்றான்னு சொல்கிறான்னு நினைக்காதுங்க. ஒவ்வொரு நாளும் என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் ஒவ்வொரு விஷயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறா. கொடுக்க கொடுக்க இந்த பிரபஞ்சம் பிரபஞ்சம் கொடுக்குது, என் தாயும் கொடுக்குறாங்க. கொடுக்குற விஷயத்த ஒளிவு மறைவு இல்லாமல் தெளிவாக அப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக அன்னன்னைக்கு நான் தெளிவாக பேசிக்கிட்டு இருக்கிறேன். சரிங்களா? அப்போ குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யணுமா வேண்டாமா அப்படிங்கிறத முதல்ல உங்கள் ஜாதகத்தை அலசுங்க. குலதெய்வம் அனுக்கிரகம் இருக்கா இல்லையா, குலதெய்வத்தை குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானம் வந்து சிறப்பாக இருக்கா, ஸ்தானாதிபதி வலுவாக இருக்கிறாரா, கிரகங்கள் வலுவாக இருக்குதா, பாதக மாரகம் சம்பந்தம் இல்லாமல் இருக்கான்னு நீங்கள் கரெக்டாக செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் நீங்கள் மற்றவங்க பூஜையில் செஞ்சீங்க அப்படின்னாச்சுன்னா சிறப்பு. சில ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா குலதெய்வத்துக்கு உண்டான அந்த அமைப்பெல்லாம் கரெக்டாக இருக்கும், கிரகங்கள் கெட்டு போயிருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணாச்சுன்னா கிரகத்துக்கு அந்த கிரகங்கள் வந்து எந்த ஸ்தானத்தில் கெட்டு போயிருக்குது, எதனால் கெட்டு போயிருக்குது ஒரு கொஞ்சம் அலசி எடுத்துட்டு அப்போ நீங்கள் அப்படியே போய் சாமி கும்பிடக்கு உண்டான சூழலை நம்ம உருவாக்கலாம். ஆனாலும் என்னதான் கெட் என்னதான் வந்து குலதெய்வத்துக்கு உண்டான அமைப்பில் வந்து கிரகங்கள் கெட்டு போயிருக்கும் போது நம்ம என்ன பரிகாரம் எடுத்துகிட்டு போய் நம்ம வழிபாடு செஞ்சாலும் சரி, அந்த கிரகம் தன் கடமையை அந்த ஸ்தானத்திலிருந்து செய்யும். அடியேன் உணர்ந்திருக்கிறேன் தெய்வ வழிபாடுகளை. அப்போ நம்ம எப்படி வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிறது அடுத்தடுத்து அவங்க அவங்க ஜாதகம் தான் முடிவு பண்ணோம். இந்த பிரபஞ்சத்தில் இந்த ஜாதகரை வழி நடத்துறதுக்குன்னு ஒரு கிரகம் அங்கே வந்து கண்டிப்பாக இறைவன் வந்து எல்லா கிரகத்துக்கு எல்லா கிரகம் கெட்டு போனாலும் அங்கே ஒரு ஒரு அமைப்பு வச்சிருப்பான். நம்ம தேடி பிடிக்கணும், அவ்வளோதான். சரிங்களா? அப்போ குலதெய்வ அனுக்கிரகம் உங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுட்டு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.